அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஹில்ஸ் ரோடு, மலை ரோட்டில் சந்தோஷமாக ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் இயற்கையை ரசித்தபடி சந்தோஷமான பாட்டு கேட்டுட்டு, நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக போயிட்டுருக்குறோம். அப்போது நம்ம சைட் மிரரில் ஒரு இளைஞன், நம்மளை விட ஒரு இளைஞன், ஒரு நம்மளை விட காஸ்ட்லியான ஒரு காரில் வர்றார். அவர் வண்டி நம்ம வண்டியை கிராஸ் ஆக பார்க்குது, முன்னாடி முந்த போகிறாரு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? 70 கிலோமீட்டர்லேருந்து 80 கிலோமீட்டர். உடனே அந்த இளைஞனும் சிரித்தபடி 80 கிலோமீட்டருக்கு வர்றார். நம்ம 90, 100, 110, 120 இப்படியே போயிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும்? நம்ம எப்படி போயிட்டுருந்தோம்? இப்போ நம்ம காரை ஓட்டுறது யார்? நீங்களா அந்த இளைஞனா? நம்ம எப்படி போயிட்டுருந்தோம்? சந்தோஷமாக இயற்கையை ரசித்தபடி போய்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம்? அவருக்கு போட்டியாக நம்ம ஓட்டுறதா நினச்சிட்டு நம்மளுடைய சுயத்தை இழந்துட்டு, நம்மளுடைய சந்தோஷத்தை இழந்துட்டு அடுத்தவங்களுக்காக போகணும்னு நினைக்கிறோம். இதுதாங்க நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு. எல்லாரும் பண்ணுறோம் இந்த தப்பை தான். நீங்கள், நாங்கள் எல்லாரும் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கை நம்ம கையிலிங்க, நம்ம பயணம் நம்ம கையிலிங்க. நம்ம அடுத்தவங்க கூட ஒருபோதும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம பாதையில் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக போயிட்டே இருக்கணுங்க. சரிங்களா? மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.